கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளை நன்மையிலே மேன்மையிலே கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த லூக்காவின் நற்செய்தி நூல் பதினோராம் அதிகாரம் நான்காவது வசனத்தின் முற்பகுதி. எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும், நாங்களும் எங்களிடத்தில் கடன்பட்ட எவனுக்கும் மன்னிக்கிறோமே. ஒரு அற்புதமான வார்த்தையை இங்கே பயன்படுத்தப்படுகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். பாருங்கள், இதன் பிற்பகுதி இப்படி வருகிறது: நாங்களும் எங்களிடம் கடன்பட்ட எவனுக்கும் மன்னிக்கிறோமே. இது ஒரு கேள்விக்குறி. Is it possible to forgive the people? Are we ready to forgive the people? என் ஆண்டவர் என் பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்பதிலே நமக்கு நாட்டம் உண்டு. God has to forgive our sins. There is no doubt at all. அதுல எந்த சந்தேகங்களும் இல்லை. என் ஆண்டவர் என் பாவங்களை மன்னிக்கும் பொழுது நானும் பாவங்களை மன்னிக்க ஏதுவானவனாய் காணப்பட வேண்டும். வேதத்துல வாசிக்கிறோம், கடன்பட்ட ஒருவனுக்கு மன்னிப்பை பெற்று அவனிடத்துல கடன்பட்டவனுக்கு மன்னிக்காத குணாதிசயத்தை நாம் பார்க்கிறோம். இங்கு வேதத்திலே இந்த பகுதி it speak to us the importance of the forgiveness. மன்னித்தலின் முக்கியத்தை நமக்கு உணர்த்துகிற ஒரு பகுதியாய் இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், என் பராபரன், என் பரமபிதா, என்னை உருவாக்கினவர் நான் செய்த மீறுதல்களை மன்னித்து எனக்கு விடுதலை தந்திருக்கிறார். என் தேவன் எனக்கு விடுதலை தந்திருக்கும் பொழுது நான் மன்னிக்கிற மன்னிப்பு எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது. மன்னிப்பு என்கிற பதம் இல்லை என்று சொன்னால் வேதத்துல எந்த இடத்தையும் நாம் கடந்து வரவே முடியாது. இறைவன் இந்த உலகத்துல வந்த நோக்கமே நம்முடைய மீறுதல்களை மன்னிக்கத்தான். நான் இறையரசை சுவீகரிக்க வேண்டும் என்று சொன்னால் இறைவனுடைய மன்னிப்பை பெற்றவனாக, ரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்தவனாக, அவரோடு சஞ்சரிக்கிறவனாய் காணப்பட வேண்டும். ஒரு ராஜா காட்டு வழியாய் போய்க் கொண்டிருந்தாராம். அப்படி அவர் போய்க் கொண்டிருந்த பொழுது அங்கே விளையாடி கொண்டிருந்த ஒரு சிறுவன் அருகிலே இருந்த மாங்காய் மரத்தை பார்த்து மாங்காய் அடிக்க வேண்டும் என்று சொல்லி கல்லை எடுத்து அடித்தான். அது இரண்டு மூன்று மாங்காய்களை அவனுக்கு கொடுத்தது. மகிழ்ச்சியோடு அவை எல்லாவற்றையும் பொறுக்கிக் கொண்டான். மீண்டுமாக ஒரு கல்லை எடுத்து அடித்தான். அது அந்த வழியாய் வந்த அரசன் நெற்றியிலே பட்டது, காயம். அவர் உடனே கூச்சலிட்டார். சேவகர்கள் ஓடி வந்து அவனை பிடித்து கொண்டு வந்தார்கள். நாளைக்கு நீ அரண்மனையிலே என்னை வந்து பார் என்று சொன்னார். அரண்மனைக்கு போனான். முதலிலே ஒரு கல் வீழ்த்தின அந்த மாங்காய்களையும் எடுத்துக்கொண்டே சென்றான். அங்கு மன்னர் சொன்னார், என் தலையிலே உன் கல்லால் காயம்பட்டு விட்டது என்று சொன்னார்.
அதற்கு அவன் கேட்டான், நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி. மன்னர் சொன்னார், உனக்கு எப்படிப்பட்ட தண்டனை வேண்டும் என்று சொன்னார். உடனே சற்று யோசித்த சிறுவன் சொன்னான், நான் முதல் கல்லை எறிந்த பொழுது அந்த மாமரம் மூன்று மாங்காய்களை எனக்கு தந்தது. அது என்னை மகிழ்ச்சிக்குள்ளாக நடத்தியது. இரண்டாவது கல்லை எடுத்த பொழுது உம்முடைய நெற்றியிலே காயம்பட்டு விட்டது. உண்மைதான், நீர் எனக்கு என்ன அன்பளிப்பு தரப்போகிறீர் என்று சொன்னார். மன்னர் சிரித்து விட்டார். மகிழ்ச்சியோடு அவனை மன்னித்து அனுப்பிவிட்டார். அன்புக்குரியவர்களே, கல்லடிபட்ட மரம் மாங்கனிகளை தந்தது என்று சொன்னால் இன்றைக்கு மன்னிக்கிற மனப்பக்குவம் எவ்வளவு மகத்துவம் நிறைந்த ஒன்று என்பதை நாம் புரிந்து கொண்டு அடியெடுத்து வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் மன்னிப்பின் மாண்பை காண முடியும். இங்கே மன்னிப்பின் மாண்பை அரசன் கற்றுக்கொண்டான். நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோமா? ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களில் கர்த்தாவே எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. எங்களை அழைத்த ஆண்டவர் எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களை மீட்டு உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றி இருக்கிறீர். இன்றைக்கு மன்னிப்பு வேண்டியிருக்கிற மக்களுக்கு மன்னிப்பை கொடுத்து உம்முடைய மகத்துவமான மீட்பிலே நாங்கள் மகிழ்ந்து களிக்கூற கிருபை பாராட்டும். உம்முடைய நிறைவு பிரசன்னம் கிருபை எங்களை ஆண்டு கொள்ளட்டும். துதி கன மகிமை யாவையும் கெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.